மன நிம்மதிக்காக அப்பன் முருகன். ஒருமுறை பக்தன் ஒருவன் மிகுந்த கவலையோடு பழனிமலையின் படிக்கட்டுகளில் ஏறிக்கொண்டிருந்தான். அவனது தோள்களில் சுமக்கும் காவடியை விட அவனது மனதிற்குள்ளிருந்த கவலைகளின் பாரம் அதிகமாக இருந்தது. மலை உச்சியை அடைந்ததும் அந்த தண்டாயுதபாணியின் திருவுருவத்தின் முன் நின்று கதறினான். அப்பா முருகா, ஓயாத அலைச்சல், தீராத கவலைகள், எப்போதுதான் எனக்கு நிம்மதி கிடைக்கும்? எதைக் கண்டும் பயமில்லாத மனநிலையை எனக்குத் தா என்று வேண்டினான். அப்போது அவனது மனசாட்சியில் அந்த அழகன் முருகனின் குரல் மெல்லிய புன்னகையோடு ஒலித்தது. மகனே, நீ ஏறி வந்த படிக்கட்டுகள் உன் பின்னால்தான் இருக்கின்றன. ஆனால் நீ இன்னும் அந்த படிகளின் களைப்பையே சுமந்து கொண்டிருக்கிறாய். முடிந்து போன செயல்களுக்கு வருந்துவது காலி பாத்திரத்தை அடுப்பில் வைத்து சமைக்க முயற்சிப்பதற்கு சமம். நேற்று என்பது உடைந்த பானை, இன்று என்பது கையில் இருக்கும் களிமண். இன்றைய நாளை செதுக்கு, நிம்மதி தானாக வரும். என் கையிலிருக்கும் வேல் கூர்மையானது, ஆனால் அது அழிப்பதற்கல்ல, அறியாமையை அகற்றுவதற்கு. உன் கவலைகளுக்குக் காரணம் வெளிச்சூழ்நிலை அல்ல, நீ எதை பார்த்தும் பயப்படும் உனது அறியாமைதான். எதையும் ஒரு சாட்சியாக நின்று கவனி. பிரச்சனையை உனக்கு வெளியே வை, உனக்குள் அனுமதிக்காதே. மயில் தன் தோகையை விரித்து ஆடுவது போல உன் திறமைகளை உலகுக்குக் காட்டு. ஆனால் அதே சமயம் என் காலடியில் இருக்கும் பாம்பைப் போல உன் ஆசைகளையும் கோபத்தையும் அடக்கி வை. அடக்கம் இருக்கும் இடத்தில்தான் அமைதி குடிபுகும். அருணகிரிநாதருக்கு நான் சொன்னது உனக்கும் பொருந்தும். சும்மா இரு, சொல்லற. இதன் பொருள் சோம்பேறியாக இருப்பதல்ல, தேவையற்ற எண்ணங்களை ஓடவிடாமல் உன் மனதை ஒரு புள்ளியில் நிறுத்துவது. அலைபாயும் நீரில் முகம் தெரியாது, அமைதியான மனதில்தான் நிம்மதி தெரியும். அந்த பக்தன் மெல்ல கண் திறந்தான். மலைக்காற்று அவன் மேல் பட்டபோது இதுவரை இருந்த பாரம் குறைந்தது போல உணர்ந்தான். அப்பா முருகா, இனிமேல் கவலைப்படமாட்டேன் என்று உறுதி பூண்டான். முருகன் உனக்கு சொல்லும் எளிய அறிவுரை: எல்லாம் என்னால் நடக்கிறது என்று எண்ணாதே, எல்லாம் அவன் அருளால் நடக்கிறது என்று விட்டுவிடு. ஓடுவதை நிறுத்திவிட்டு ஒரு நிமிடம் உன் சுவாசத்தை கவனி. அந்த மூச்சுக்காற்றில் ஓம் எனும் நாதம் ஒலிக்கும். அங்கேயே உன் நிம்மதி தொடங்கும்.